அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹூ. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. கண்ணியத்திற்குரிய தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, இஸ்லாமிய கேள்வி பதில் என்ற இந்த நிகழ்ச்சியில் இன்றைய கேள்வியாக தொண்டியைச் சேர்ந்த அன்வர்தீன் அவர்கள் திருமணம் தொடர்பான சில கேள்விகளை கேட்டிருக்கிறார்கள். அதாவது அவங்களுடைய கேள்விகள்ல ஒரு மூன்று கேள்வி என்னவென்றால், அது ஒரு பெரிய கட்டுரை மாதிரி எழுதியிருக்கிறாங்க. அதுல அந்த ஒரு மூன்று பாயிண்டை நம்ம கேள்வியாக அதுல இருந்து எடுத்து சொல்றோம். அதுல முதல் விஷயமாக என்ன சொல்றாங்கன்னா, அதாவது நபிவழி அல்லாத திருமணம் நல்லபடியாக நடக்க துவா செய்யலாமா என்ற ஒரு பாயிண்ட சொல்லி கேட்கிறாங்க. நபிவழி அல்லாத திருமணம் என்று சொன்னால் அந்த திருமணத்தில் இன்னிசை பாடல்கள், ஆடல் பாடல் நிகழ்ச்சி நடக்கக்கூடிய திருமணமாக இருக்கலாம், அல்லது சமூக சீர்கேடான வரதட்சணை திருமணமாக இருக்கலாம். அப்ப இதுவெல்லாம் இஸ்லாம் வந்து கடுமையான முறையில எதிர்க்கிறது. இதை இஸ்லாம் ஒருபோதும் அனுமதிக்காது. அப்ப இப்ப இத்தகைய ஒரு திருமணம் நடக்கிறது எனும்போது அது நம்முடைய சொந்தக்கார திருமணமாக இருந்தாலும் சரி, அப்ப நாம் அந்த சபைக்கு போக மாட்டோம். குர்ஆன் ஹதீஸை நன்கு விளங்கிய ஒரு முஸ்லிம் வந்து அந்த மாதிரியான அனாச்சாரம் அனாச்சாரமான ஒரு காரியம் நடக்கக்கூடிய சபைக்கு போகக்கூடாது. அது அல்லாஹ் திருக்குர்ஆன்ல கூட ஒரு வசனத்துல சொல்றான், வக்கது நஸ்ஸல அலைக்கும் ஃபில் கிதாப், இந்த வேதத்தில் அல்லாஹ் உங்களுக்கு அருள் இருக்கிறான். அன் இதா சமயத்தும் ஆயாத்தில்லாஹி வை யுக்ஃபரு பிஹா வை யுஸ்தஹ்ஸவு பிஹா, அல்லாஹ்வுடைய வசனங்கள் மறுக்கப்பட்டு கேலி செய்யப்படக்கூடிய அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செவியுற்றால் பலா தக்கூது மாகும், அவர்களோடு நீங்கள் அமராதீர்கள். ஹத்தா யஹூலு ஃபி ஹதீஸின் கைரஹி, அவர்கள் வேறு பேச்சுகளில் ஈடுபடும் வரைக்கும் அவங்களோடு அமராதீங்க. மீறி நீங்கள் அமர்ந்தால் இன்னக்கும் இதம் மிஸ்லுகும், நீங்களும் அவர்களை போன்றவர்கள்தான். முனாஃபிக்கின்களையும் இறை நிராகரிப்பார்களையும் அல்லாஹ் நரகத்தில் போட்டு நிரப்புவான் என்பதாக இந்த வசனத்துல அல்லாஹ் சொல்றான். அப்போ ஒரு மார்க்கத்திற்கு முரணான ஒரு சபையில போய் எந்த ஒரு முஸ்லிமும் கலந்து கொள்ளக்கூடாது. இது வந்து முஸ்லிம்கள்கிட்டயே இந்த நிகழ்வு இருக்கத்தான் செய்யும். மார்க்கத்திற்கு முரணான வரதட்சணை வாங்குறது, ஆடல் பாடல் நிகழ்ச்சி நடக்கிறதெல்லாம் இருக்கும். அப்போ அதை வந்து ஒரு தௌஹீது முஸ்லிம் வந்து புறக்கணிக்கணுமா இல்லையா? அப்படி புறக்கணித்து இருப்பாரு கல்யாணத்துக்கு போகாம. அத்தகைய மக்களுடைய நிலைமை என்ன?
சொந்தக்கார திருமணமாக இருக்கும், போய் கலந்து கொள்ளக்கூடாதுன்னு இவர் வீட்டுல இருப்பாரு. இப்ப இவர் வீட்டுல இருந்து இருந்து கொண்டு துவா செய்யலாமா, நல்லபடியாக திருமணம் நடக்க துவா செய்யலாமா என்ற அடிப்படையில தான் கேட்கிறாங்க. இதை நம்ம ரெண்டா புரிந்து கொள்ளணும். ஒரு விஷயம் என்னவென்றால், நாம அந்த திருமணத்தை பொறுத்தவரையில ஒண்ணு மணமக்கள், அதாவது புது மாப்பிள்ளை பொண்ணு, இந்த ரெண்டு பேருக்கும் இவங்க நல்லபடியாக வாழணும் என்ற அடிப்படையில ரசூல்லா கற்றுத்தந்த துவாவை தாராளமாக செய்து கொள்ளலாம். அதே நேரத்துல அனாச்சாரம் நடக்குதுல அந்த திருமணத்துல, அது நல்ல சீரும் சிறப்பா நடக்கட்டும் அப்படின்னு துவா செய்யக்கூடாது. அப்போ பொதுவா நம்ம என்ன புரியணும், அனாச்சாரம் நடக்குது என்பதற்காக தான் நம்ம போகல. அப்ப அந்த அனாச்சாரங்கள் நல்லபடியா நடந்து முடியணும்னு நம்ம யாரும் துவா செய்யறது இல்லை. அப்ப அதை பிரிச்சுதான் துவா செய்யணும். திருமணம் நல்லா நடக்கணும் என்று துவா செய்வதை விட புது மாப்பிள்ளை பொண்ணுக்கு வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு துவாவை சொல்லி தர்றாங்க. பாரக்கல்லாஹு லக்க வ பாரக அலைக்க வ ஜமா பைனகுமா ஃபி ஹைர். அல்லாஹ் உங்கள் அல்லாஹ் உங்களுக்கு பரக்கச் செய்வானாக, நல்ல விஷயங்களில் உங்கள் இருவரையும் ஒன்று சேர்ப்பானாக என்ற அடிப்படையில ரசூல்லா இந்த துவாவை இந்த மணமக்களுக்கு கேட்க சொல்றாங்க. இந்த துவாவை நம்ம வீட்டுல இருந்துகிட்டே கேட்கலாம். அதே நேரத்துல அந்த அனாச்சாரம் நடக்கக்கூடிய அந்த இன்னிசை பாடலு இதெல்லாம் நல்லபடியா நடக்கணும், முடியணும், நல்லபடியா நடந்து முடியணும்னு இப்படி துவா செய்யக்கூடாது என்பதை நாம இதற்கான முதல் விளக்கமாக சொல்லிக் கொள்கிறோம். அதே போன்று இரண்டாவது விஷயமாக அவங்க என்ன கேட்கிறாங்கன்னு சொன்னா, இப்ப அந்த அனாச்சாரமான ஒரு திருமணத்துல போய் கலந்து கொள்ளல எனும்போது இப்ப அவங்க சொந்த பந்தங்களா இருக்கிறாங்க, அதனால அந்த நேரத்துல போகாம கல்யாணத்துக்கு ஒரு நாளைக்கு முன்பாகவோ கல்யாணத்துக்கு ஒரு நாளைக்கு பின்பாகவோ போய் அந்த மணமக்களை சென்று பார்த்து வாழ்த்தி சில அன்பளிப்புகள் கொடுத்து விட்டு வரலாமா என்ற அடிப்படையில கேட்கிறாங்க. இப்படி பண்ணலாம். இது வந்து ஒரு சிறந்த வழி. ஏனென்று சொன்னால், ஒரு தௌஹீத்வாதியாக இருக்கக்கூடியவர் வந்து மார்க்கத்திற்கு முரணான ஒரு செயல்கள் திருமணத்துல நடக்குது எனும் போதுதானே அவர் புறக்கணிச்சாரு. அதனால அவர் புறக்கணிக்கலாமே தவிர, இது சொந்த பந்தங்களை அரவணைக்கிற ஒரு விஷயத்தை பொறுத்தவரையில இது மற்ற நாள்ல அவங்க நடத்தலே தானே, திருமணம் அன்னைக்கு நடத்தி இருக்கிறாங்க, புறக்கணிச்சாச்சு. அதுக்கு முன்பாகவோ பின்பாகவோ அவங்க நடத்துறது இல்லை, நடத்த மாட்டாங்க. இப்ப நம்ம உறவை பேண வேண்டும் என்ற அடிப்படையில தாராளமாக அந்த புது மாப்பிள்ளை பொண்ணை போய் சந்தித்து வாழ்த்து தெரிவித்து அவங்களுக்கு துவா செஞ்சுட்டு அன்பளிப்பு கொடுத்து விட்டு வருவது அது மார்க்கத்துல எந்த ஒரு தவறும் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் இதுதான் ஒரு சிறந்த ஒரு வழியும் முன்மாதிரியும் என்பதை இதுக்கான விளக்கமாக சொல்லிக் கொள்கிறோம். அடுத்து மூன்றாவது விஷயம் என்ன கேட்கிறாங்கன்னு சொன்னால், இப்போ அவங்க அந்த திருமணத்துக்கு அழைக்க வருவாங்கல்ல, இது அந்த அந்த கேள்வியிலே உள்ளது. அந்த திருமணத்திற்கு அழைக்க வரும்போது இப்ப நமக்கு தெரியுது, ஒரு தௌஹீதை விளங்கிய ஒரு நபருக்கு வந்து தெரியுது, வர்றவங்க வந்து சொந்தக்காரங்களாக இருந்தாலும் மார்க்கத்திற்கு முரணான ஒரு திருமணத்தை தான் நடத்த இருக்கிறாங்க, அதற்கு தான் நம்மளுக்கு அழைப்பு கொடுக்க வந்திருக்கிறாங்க என்று நன்கு தெரியுது. இப்படி தெரிந்த நேரத்துல வந்து அந்த பத்திரிகை கொடுக்க வர்ற அந்த நேரத்திலேயே இஸ்லாத்தை பற்றியான அந்த தகவல்களை அவங்களுக்கு போதனையாக சொல்லலாமா என்று கேட்கிறாங்க. திருமணம் இப்படித்தான், நபி வழி திருமணம் இப்படிதான் இருக்கணும், இப்படி இருக்கக்கூடாது என்ற போதனையை அவங்க அழைக்க வர்ற நேரத்துல சொல்லலாமா என்ற அடிப்படையில கேட்கிறாங்க. இதை நம்ம ரெண்டு விஷயமா புரிஞ்சுக்கணும். ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், நாம நம்மளை சந்திக்க வர்றாங்களே திருமணத்துக்கு கூப்பிட, அப்படி கூப்பிட வரும்போது அவங்க நம்ம மீது உண்டான அன்பின் காரணமாக தான் கூப்பிட வர்றாங்க, அல்லது உறவின் காரணமாக கூப்பிட வர்றாங்க. அந்த நேரத்துல வந்து என்னால நான் வர முடியாது, நீங்க முரணான திருமணம் பண்றீங்க, அதனால நான் வந்து வர முடியாதுன்னு மூஞ்சில அடிச்ச மாதிரி சொல்லிடக்கூடாது. அப்ப எப்படி பக்குவமா சொல்லணும் என்றால், நீங்க வந்து இந்த இந்த காரியம் இஸ்லாத்துல இல்லாததை செய்ய போறீங்க திருமணத்துல, அதனால என்னால வர முடியாது என்ற அந்த ஒரு பதிலை நேரடியாக சொல்லுவது வந்து சிறந்தது. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்கள்ட்ட பக்குவமாக எடுத்து சொல்வதற்கு பதிலாக மார்க்கத்துல இப்படி இருக்குது, நீ இப்படி பண்ணக்கூடாது, இது பெரும் ஹராமு என்றெல்லாம் எடுத்தோம் கவுத்தோம்னு சொல்லும் போது அதனால அந்த உறவே துண்டிக்கிற நிலைமையா போயிடும். இப்படி வந்து மார்க்க பிரச்சாரத்தை நம்ம செய்ய சொல்லக்கூடாது. இன்னும் சொல்வதாக இருந்தா இப்படி கடுமையை காட்டினோம் என்றால் அவர் வந்து இனிமே இப்படித்தான் செய்வேன், நீ எல்லாம் என் சொந்தம் கிடையாதுன்னு உறவை முறிச்சிட்டு போகக்கூடிய ஒரு நிலை ஏற்படலாம். அப்ப அதையெல்லாம் உணர்ந்து நம்ம என்ன பண்ணணும், அவங்க வர்றவங்கள்ட்ட வந்து மார்க்கத்தை பொறுமையாக பக்குவமாக எடுத்து சொல்லும் போது அவர் யோசிப்பாரு, சரி இதனாலதானே நம்ம சொந்தக்காரங்க வரமாட்டேன்னு சொல்றாங்க, நம்ம இது நடத்தாம இருந்தா நல்லா இருக்குமே, வரதட்சணை வாங்காம இருந்தா நல்லா இருக்குமே என்று சிந்தித்து திருந்த ஒரு மிக பெரும் வாய்ப்பு. அப்ப பண்பாக அவங்கள்ட்ட எடுத்து, இந்த பாருங்க நபி வழி இப்படிதான் இருக்கு, நீங்க இந்த மாதிரி மாற்றமா நடத்துறீங்க, அதனால தான் என்னால வர முடியாத தவிர மற்றபடி உங்க மேல எந்த கோபமும் கிடையாது, நான் மத்த நாள்ல வந்து சந்திக்கிறேன் என்று சொன்னால் அவர் யோசிப்பார். அப்ப இந்த மாதிரி பக்குவமாக நாம அவர்கிட்ட எடுத்து சொல்வது, போதிப்பது வந்து இதுதான் சிறந்த வழி என்பதை உங்களுக்குரிய பதிலாக சொல்லிக்கொண்டு நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.